கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் குணமடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய மீறுதல்களிலிருந்து நம்முடைய அக்கிரமங்களிலிருந்து நமக்கு விடுதலை தர அவர் காயப்பட்டு நொறுக்கப்பட்டார். நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் ஆக்கினையை தண்டனையை ஏற்றுக்கொண்டார். இந்த நல்ல தேவனாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போம். தகப்பனே, நீர் எங்களுக்காக காயப்பட்டு எங்களுக்காக நொறுக்கப்பட்டு நாங்கள் குணமடைய வேண்டும் என்பதற்காக, நாங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தழும்புகளை சுமந்து எங்களுக்காக ஜீவனையே தந்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய மீறுதல்களும் உம்முடைய காயத்தின் நிமித்தம், ஒவ்வொருவருடைய அக்கிரமங்களும் நீர் நொறுக்கப்பட்டதின் நிமித்தம், ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக நீர் ஆக்கினையை ஏற்றுக்கொண்டதின் நிமித்தம் அவர்களுக்கு விடுதலை வரட்டும். உம்முடைய தழும்புகளினாலே குணமடைவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.